தமிழக மக்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் நம்ம திராவிட மாடலோட இளைஞரணி மாநாடு என்ன லட்சணத்தில் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் ஒரு சோகமான விஷயம், அதாவது நம்ம திராவிட மாடல் தலைவர் இருக்கார்ல, அவரே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அமைச்சர்கள் எல்லாருமே சேர்ந்து. என்னையா சொல்கிற, நம்ம திராவிட மாடல் முதலமைச்சரை மிரட்டுறாங்களா? இந்தியாவிலேயே நம்பர் ஒன் முதலமைச்சராச்சே, அவரை பார்த்து ஆளுநர் ஆர் என் ரவிலாம் பயந்து போய் கிடக்காரு, பிரதமர் மோடியே பயந்து போய் கிடக்காரு, இன்னும் அவரோட மகன் இருக்காரு திராவிட இளவரசர் Udhayanidhi, அவரை வந்து Udhayanidhi யை பார்த்து மோடியே பயப்படுறாரு, அமித்ஷாவே பயப்படுறாங்களே, அவரை போய் யாராலாவது அமைச்சர்களால் மிரட்ட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அப்படி தானே உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மிரட்டல் எப்படி எப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இளைஞரணி மாநாட்டில் வாடகைக்கு நாலஞ்சு வாயை பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. பார்த்துக்குங்க, திமுகவுக்கு வந்த ஒரு சோதனை காலம், கேடு காலம் அப்படிங்கிறத பேசி பேசியே வளர்ந்த கட்சி. அண்ணா ஒரு பக்கம் ஆரம்பித்து அப்படியே இடி முழக்கம் மாதிரி முழங்குவார். விடியற் காலம் வரைக்கும் உக்காந்து கூட்டத்தை பார்த்துட்டு போவாங்க. இப்போ மாதிரிலாம் இப்போ பத்து மணி வரைக்கும் கூட்டம் போடணும்லாம் தடை கிடையாது. விடியால நாலு மணி வரைக்கும் தோட்டம் தருவ வேலைக்கு போகிறவங்க கூட உட்காந்து இருந்து பார்த்துட்டு போவான். மாடு கறக்கிறேன், காலையில் தோட்டத்துக்கு போகிறேன், அதெல்லாம் கணக்கு கிடையாது. உட்காந்து அண்ணாதுரை அவர்கள் பேசி முடிக்கிற வரைக்கும் பார்த்துட்டு போவாங்க. மறுபக்கம் ஈவி கே சம்பத் போட்டு பொல பொலன்னு பொழப்பார். இந்தாண்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா நாவலர் நெடுஞ்செழியன் அவரு ஒரு பக்கம், நம்ம திராவிட மாடல் முதலமைச்சரோட தந்தை திரு கருணாநிதி அவர்கள் ஒரு பக்கம். அப்படியே பேசி பேசி ஆட்சியை பிடிச்சாங்க. மக்களுக்கு அப்படியே பட்டர் போடுவாங்க பேச்சாலேயே. அந்த அளவுக்கு பேச்சில் வந்து ஒரு தெளிவும் இருக்கும், என்ன சொல்ல வந்தாங்களோ அதை தெளிவாகவும் சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட திமுக இப்போ பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் வாடகைக்கு அண்டா குண்டாவெல்லாம் உருட்டிக்கிட்டு வந்து மாநாட்டில் விட்டுருக்காங்க. இந்த மாநாட்டை தொகுத்து வழங்கினவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட அண்டா, அதாவது திராவிட சொம்புன்னு நம்ம சொன்னோம். இல்லை இல்லை நான் திமுகவுக்கு இவ்வளோ முட்டு கொடுக்கல, இவ்வளோ முட்டு கொடுக்குறேன், என்ன திராவிட அண்டான்னு சொல்லுங்க. ஏன்னா சொம்புன்னு சொல்லிட்டா இவருக்கும் இரநூறுவா தானே கொடுப்பாங்க. அதனால எங்கடா சொம்பு சொம்புன்னு நம்மளையும் இரநூறுவாக்குள்ளே முடைக்கிறாங்களோ, ஒரு ரெண்டாயிரமாவது நம்ம வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே அண்டான்னு பிரகடனப்படுத்திக்கிட்ட வாள்வீச்சு, வேல்வீச்சு, ஒரு புரோட்டா வீச்சு, அதுதான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கு. அதாவது எப்படின்னா, ஈடியை வச்சு மிரட்டினா அது மோடி மாடலாம், இடி அதிகாரிகளையே மிரட்டினா அது திராவிட மாடலாம். இப்போ நான் சொல்கிறேன், ஈடியை வச்சு மிரட்டினா அது மோடி மாடல், ஈடியவே மிரட்டுறேன்னு சைலண்டாக டெல்லிக்கு போயிட்டு ஐயா சாமி ஐயா தெரியாமல் நடந்து போச்சுன்னு கூல கும்பிடு போடுறது தான் திராவிட மாடல். எல்லாம் மக்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு ஏதோ வாய்க்கு வாடகை கொடுக்குறாங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வியா தம்பி? அதோட பார்த்தீங்க அடிமை மாடலாம், அதிமுகங்கிறது அடிமை மாடலாம். யார் இப்போ அடிமை மாடலு? அதிமுகவினர் கூட்டணியில் இருந்தாங்க.
அப்போ கூட்டணி கட்சி பிரதமர் வரும்போது வரவேற்கணும். இவங்க தான் எதிர்கட்சியாச்சே. கோ பேக் மோடின்னு கோலம் போட்டது என்ன, கருப்பு பலூன் பறக்க விட்டது என்ன, இப்போ வெக்கமே இல்லாமல் வெள்ளை கோடை பிடிச்சிட்டு போறீங்க. நீங்கள் தான் வந்து அப்படியே அறுத்து தள்ளுற மாடலா? எப்போ வெக்கமே இல்லை. மொதல் நாள் போய் மோடிஜிக்கிட்ட அப்படியே நிற்கிறது, அப்படியே ஸ்டாலின் தடுக்கி விழுறாரு. டப்புன்னு அவர் கையை வந்து பிடிக்கிறாரு. எப்படி பார்த்தீங்களா? நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் நானே மலருவேன். அந்த மாதிரி தாமரையை மலர வைக்கிறதே இங்கே சூரியன் தான். ஆனால் வெளியில் வந்து சும்மா முட்டை கொடுத்துக்கிட்டு கிடக்கிறது. அதுக்கு நம்ம வாழ்வீச்சு, வாய் வாடகை வீச்சு, இது எல்லாம் வந்து ஒரு எடுப்பு. அப்படியே அறுத்து தள்ளிட்டாங்களாம். பரம்பரை கொத்தடிமைகள் யார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதா? அடிமைகளை பற்றி Udhayanidhi எல்லாம் பேசலாமா, இல்லை இந்த வாடகை வாய்தாரர்கள்லாம் பேசலாமா? வெக்கமா இல்லை உங்களுக்கு? அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, ஒரு bjp க்காரன் நாலு தலைமுறைக்கு முன்னாடி இல்லை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அத்வானி வாழ்கன்னு இருப்பான், அதன் பிறகு வாஜ்பாய் வாழ்கன்னு இருப்பான், அதன் பிறகு ஜேபி நட்டா வாழ்க, மோடி வாழ்க, அமித்ஷா வாழ்க வந்துக்கிட்டே இருக்காங்க. இது ஜனநாயகம். யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர். இப்போ ஒரு அண்ணா திமுக காரன் எடுத்துங்களேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்கன்னு இருப்பான், புரட்சி தலைவி அம்மா வாழ்கன்னு இருப்பான், எடப்பாடி பழனிசாமி வாழ்கன்னு இருப்பான், ஓ பன்னீர்செல்வம் வாழ்கன்னு இருப்பான், சசிகலா வாழ்கன்னு கூட சொல்லியிருப்பான். ஆனால் இங்கே நம்ம எப்படி இருக்க, தாத்தங்காலத்தில் கருணாநிதி வாழ்க, அப்பங்காலத்தில் ஸ்டாலின் வாழ்க, இப்போ மகங்காலத்தில் Udhayanidhi வாழ்க, பேரங்காலத்தில் இன்பநிதி வாழ்க. ஏன்னா ஒரே பரம்பரைக்கு கொத்தடிமையாக இருக்கிற நீங்களாம் வந்து அடுத்தவனை அடிமைன்னு பேசலாமா? அதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்கா? இப்போ இந்த இதெல்லாம் வந்து ஆபத்து யாருக்குன்னு நினச்சிங்க? ஸ்டாலின் அவர்களுக்கு தான். இதில் இன்னும் நாலஞ்சு வாடகை வாய் பேசியிருக்கு, அதையும் நம்ம பேசுவோம். எதனால் இது ஆபத்துன்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ மொத்த மந்திரிகளும் மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க முதலமைச்சரை. என்னையா சொல்கிறீங்க, முதலமைச்சரை மிரட்டுறாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், ஏன்னா எந்த விதமான தகுதியுமே இல்லாமல் Udhayanidhi திடீர்னு இளைஞரணி செயலாளர், திடீர்னு இன்னைக்கு துணை முதல்வர் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அப்போ இந்த மூத்த மந்திரிமார்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் எதுக்கு Udhayanidhi யை துணை முதல்வர்னு இப்போ இவங்க வாயாலேயே முட்டு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ நேரு இருக்காரு, அருண் நேருக்கு பெரம்பலூர் தொகுதி வேணும், தர முடியாதுன்னு சொன்னு வச்சுக்க, ஏன் நீங்கள் அப்பா அம்மா பரம்பரை பரம்பரையாக நிற்கலாம், நான் அப்பா அம்மா நிற்கக்கூடாதா அப்படின்னு இப்போ கேட்குறாங்க. மறுக்கவே முடியாது. ஏவாவேலு தன்னோட மகன் கம்பனு கேட்குறாரு, பொன்முடி மோகன் ஏற்கனவே நிற்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் அடுத்த வாரிசுகளை இந்த பாராளுமன்ற தேர்தலில் களமிறக்க போகிறாங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமியோட பையன் வந்துட்டார், அந்த பக்கம் தங்கம் தென்னரசு அந்த கும்பல் எல்லாமே வந்துருச்சு, பொன்முடியோட மகன் வந்துட்டார், இப்போ ஏவாவேலோட பையன் வர போகிறாரு, துரைமுகனோட மகனுக்கு சீட்டு இல்லைங்கிறாங்க, துரைமுகன் உங்களை வெளுக்காமல் விட மாட்டார், இப்போ நேரும் இறக்கி விட போகிறாரு. இப்போ எல்லாருமே வாரிசுக்கு சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிக்கெல்லாம் இந்த சீட்டை தர முடியாது, இது என் பையனுக்கு. இந்த ஐஜேகே பச்சைமுத்துக்கு போன வாட்டி ஒதுக்கி விட்டீங்க பாருங்க பெரம்பலூரை, ஐஜேகே பச்சைமுத்து இப்போ இல்லை, இருந்தாலும் பெரம்பலூரை கூட்டணி கிட்டணிக்கு ஒதுக்கி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, விடமாட்டேன். இந்த பெரம்பலூர் தொகுதியை நம்பியே என் மகனை வளர்த்துக்கிட்டு இருக்கேன், சும்மா கடுப்பேத்தாதீங்க மயிலாடு அப்படின்னு சொல்லிட்டு நேரு ஒரு பக்கம் மிரட்ட.
திருவண்ணாமலை இந்த பிச்சாண்டி கிச்சாண்டி அதெல்லாம் ஓரமாக போகணும், என் மோனுக்காக தான் நான் கட்சியை வளர்த்துட்டு இருக்கேன், உங்கள் சௌரியத்துக்கெல்லாம் இருக்க முடியாது, இல்லாட்டி நான் செலவு பண்ண மாட்டேன், நான் ஒதுங்கிக்குவேன் அப்படின்னு ஏவா வேலு ஒரு பக்கம் மிரட்ட. இப்போ இவர் என்ன பண்ணிட்டாரு, என்னடா பண்ணி தொலைகிறது, ஆளாளுக்கு மோனுக்கு சீட்டு மோனுக்கு சீட்டுங்கிறாங்களே, இப்போ வேறு வழி இல்லை, ஏன்னா நம்ம மோனை கொண்டு வந்து நம்ம நிறுத்திவிட்டோம், இப்போ போய் நம்ம சீட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்னோம்னு வச்சுங்களேன் Udhayanidhi யை வெளியே போம்பாங்க, கட்சியை இன்னொருத்தன்ட்ட கொடுக்கறதுக்காக நாம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இதுதான் நம்ம குடும்ப சொத்தாச்சே. சரிப்போ மாநில அளவில் நம்ம குடும்ப சொத்தாக இருந்துக்கிட்டோம், மாவட்ட அளவில் அவன் அவன் குடும்ப சொத்தாக இருந்துக்கிட்டோம், எல்லா அமைச்சர்களும் அனுபவிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விட்டு கொடுக்குற மனப்பான்மைக்கு வந்துட்டார். அதாவது அமைச்சர்களோட மிரட்டலுக்கு அடிபணிஞ்சு போயிட்டாரு. இந்த லட்சணத்தில் தான் சொந்த கட்சிக்காரர்களே மிரட்டுறாங்க, அதுக்கே ஏற்று பேச முடியாத இவர் தான் பிரதமர் மோடியை மிரட்டுறாராம். இவர் கைகாட்டக்கூடிய ஆள் தான் வந்து அடுத்த பிரதமரா. ஒரு இரநூறுவா காசுக்காக எவ்வளோதான் பேசுறதுன்னு ஒரு தகுதி இல்லை. நான் இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணி வச்சிருக்கீங்க, இத்து போன கூட்டணி. கேரளாவில் போய் கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் அப்படியே ஆளுக்கு பாதியாக தொகுதியை பிரித்து நின்றுவாங்களா? கேரள பிரச்சாரத்தில் போய் நின்று பாருங்க, ராகுல் காந்தியை கம்யூனிஸ்டுக்காரன் காரி துப்பி கழுவி ஊற்றுவான், கம்யூனிஸ்டே காங்கிரஸ்காரன் காரி துப்பி கழுவி ஊற்றுவான். மேற்கு வங்கத்துக்கு போனால் மம்தா, பஞ்சாப் டெல்லிக்கு போனால் ஆம் ஆத்மி, இவங்க எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் அங்கங்கே காரி துப்பிக்குவாங்க. வெளியில வந்து நாங்கள் இந்தியா கூட்டணிமாங்க. வெக்கமாவே இல்லையா உங்களுக்கு? இது ஒரு கூட்டணி, இதை வந்து இவர் தான் உருவாக்குனாராம். இவர் அப்படியே பிடிச்சி நட்டமாக நிப்பாட்டி அடுத்த பிரதமரை தூக்கிட்டு வந்து இவர் கை காட்டுறால தான் உட்காருவாங்களா? என்ன வாய் இருக்குங்கிறதா என்ன வேணாலும் பேச முடியுமா? சரி, இப்போ அடுத்த ஒரு மேட்டருக்கு வருவோம். நம்ம பெரிய புலமை பித்தர் ஒருத்தர் இருக்கார், பாடநூல் வாரிய கழகத்துக்கு தான் அவர் தான் தலைவர். யார்? நம்ம திண்டுக்கல் i liyoni, ஆபாச பேச்சாளர் i liyoni. இவரை வந்து பட்டிமன்ற பேச்சாளர் மையம். ஆனால் இந்த ஆள் சும்மா ஏதோ பிட்டு படம் பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கிறதால இவரை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டியதில்லை. இவர் திமுகவோட மாநாட்டில் போயிட்டு savukku sankar ஐ பற்றி பேசுகிறாரு. அதாவது எப்படி savukku sankar னா வந்து ஊடக கொலைகாரராம். யா, அப்போ ஊடக கொலைகாரர், சரி உண்மையான ஊடகவியலாளர் யாருப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா பக்கத்திலே இருக்கிற நம்ம வாழ்வீச்சு செந்தில காமிச்சிருவாங்க, இவர் தான் உண்மையான ஊடகவியலாளர். என்னையா சொல்கிற, அவர் என்னையா உண்மையான ஊடகவியலாளர்? ஓ, அவர் தான்ப்பா உண்மையான ஊடகவியலாளர். ஸ்டாலின் வாழ்கங்கிறாரு, Udhayanidhi வாழ்கங்கிறாரு, இன்பநிதி வாழ்கங்கிறாரு. இதை விட என்னையா பெரிய ஊடக தர்மம் வேணும்? திராவிட மாடல் ஆட்சி தான் உலகத்திலேயே சிறந்த ஆட்சின்னு சொல்றாரு, இதை விட என்ன ஊடக தர்மம் வேணும்? இல்லை இந்த மணல் கொள்ளை நடக்குதே அதை பற்றிலாம் பேச மாட்டேங்கிறாரு, அது அனாவசியம். இந்த ஏடி ரைடு வந்தது, செந்தில் பாலாஜி உள்ளே இருக்காரு, அது தேவையில்லாத விஷயம். ஒரு பட்டியல் சமூக பெண்ணை எம்எல்ஏ கூட்டு போய் வீட்டு வேலைன்னு வச்சு கொடுமை நடத்துறாரு, அது எம்எல்ஏவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. நல்ல வேளை அப்பனுக்கும் மோனுக்கும் தான் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. அடுத்து இவங்க வேற மாதிரி கூட சொல்லுவாங்க. இருபத்தொன்னாம் பக்கத்தை படித்து பார்த்தோம்னா இவங்க அதை சொல்றதுக்கும் தயாராக இருப்பாங்க. அது என்னன்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. என் பிள்ளையே இல்லைன்றுவாங்க. அதை வேற மாதிரியும் சொல்லலாம். நம்ம பொது வெளியிலலாம் அப்படி பேசக்கூடாதுங்கிறதால அதை கடந்து போயிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்திருக்காரு. அந்த சினிமாவில் படம் எடுத்துட்டு வேற படம் ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு கதையை திருடி படம் எடுத்துட்டோம், எங்கேயோ நாலு ஹாலிவுட் படத்தை எல்லாம் போட்டு பார்த்து படம் எடுத்து கலந்து கலந்து ரெண்டு படத்தை எடுத்து வச்சுட்டோம்.
அதில் ஒரு சில படங்கள் ஓடியும் போச்சு. இப்போ படம் எடுக்கிற அளவுக்கு நமக்கு சிந்திக்கிறதுக்கு அறிவும் கிடையாது. பேசாமல் கலைஞர் தொலைக்காட்சிக்கு வேலைக்கு போயிடுவோன்னு மாச சம்பளத்துக்கு போய் அங்கே கொத்தடிமையாகி இப்போ திராவிட மாடல் கூட்டத்துக்கும் கொத்தடிமையாயிட்டார். அவர் வந்து சொல்கிறாரு, உதயநிதியை பார்த்து மோடியே பயப்படுறாராம், எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு. ஆமாம், அது உண்மைதான். மோடி எப்படி பயப்படுறாருன்னு எனக்கு தெரியும். உதயநிதியை பார்த்து மோடி பயப்படுறாரு. எப்படி தெரியுமா பயப்படுறாரு? இந்த ஆள் அமைதியாக இருந்தான்னா நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது? சும்மா இந்த ஆள் வாயை ஏதாவது கிண்டி விடுவோம், சனாதனம் இந்து மதம் அப்படின்னு ஏதாவது உளறி கொட்டுட்டோம், அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இந்தியா ஃபுல்லாக பரப்பி நம்ம ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவோம். அப்போ உதயநிதி வாயை திறந்தாதான் நமக்கு வெற்றி. உதயநிதியை ரொம்ப வித்தியாசமாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. என்ன நினச்சிருக்காரு? உதயநிதி பேட்டியை பூரா எடுத்து இந்தியா ஃபுல்லாக ஒளிபரப்புங்கப்பா, காங்கிரஸ் நாசமாக போயிடும், அது ஒன்றே போதும். அதாவது காங்கிரஸுக்கு எதிராக அமித்ஷா பிரச்சாரம் பண்ணா, மோடி பிரச்சாரம் பண்ணா, யோகி ஆதித்யநாத் பிரச்சாரம் பண்ணா கூட எடுபடாத ஒன்று உதயநிதி பண்ணா எடுபட்டுரும். உதயநிதியை ஒரு பத்து நிமிஷம் பேட்டி எடுத்து இந்தியா ஃபுல்லாக ஒளிபரப்புனா போதும், ராகுல் காந்தி சாமியாராக போயிட வேண்டியதான், அவரும் சனாதனத்தை தூக்கிக்கிட்டு நிர்வாண சாமியாராக தான் போகணும். அந்த அளவுக்கு ஆட்டையை கலைச்சி வச்சிருவார் உதயநிதி. அதனால தான் கொஞ்சம் வித்தியாசமாக ஹேண்டில் பண்ணிருக்காங்க. அதை தான் நம்ம karu palaniyappan அப்படி சொல்லியிருக்காரு, வேற யாரும் கிடையாது, karu palaniyappan. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா savukku sankar ஐ பற்றி liyoni பேசியிருக்காப்புல. சரி, savukku sankar என்ன பண்ணியிருக்காரு? எங்க நீங்கள் தான் savukku sankar பேசுனது பொய், வழக்கு போடுங்களேன் பார்ப்போம். ஒரு கேஸ் போட்டதுக்கு தானே உங்களை ஓட விட்டு டவுசர் அவுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூட உங்களுக்கு அறிவு இல்லை? சும்மா இருக்கிற ஆளை சீண்டி பார்த்துட்டு அந்த ஆள் சும்மாவே ஆடுவான். liyoni மாதிரி ஒரு அல்ல கையை வச்சுக்கிட்டு சலங்கையை கட்டி விட்டீங்களே, அந்த ஆள் ஆட்டமாக ஆடுவார், உங்களால் தாங்க முடியுமா? சும்மா சின்ன மலையில் நாலு ஐடிவிங்க வச்சுக்கிட்டு யூடியூப் ரூட்டர்ஸ் மாதிரி ரெண்டு அல்ல கைகளை கூட்டு வச்சுக்கிட்டு savukku வேணா தாம்மான்னு கமெண்டில் போய் போட்டுட்டு இருக்கலாம். அந்த ஆள் அதை இதாக கூட நினைக்காம உங்களை காரி துப்பிட்டு பாயிண்ட் பாயிண்டாக எடுத்து வச்சுட்டு போய்கிட்டே இருப்பார். யாரோ ஒரு அதிகாரி ஆட்டி வைக்கிறாங்க, பொம்மையாக முதலமைச்சர் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு ஆட்சி, இதுக்கு ஒரு பத்திரிகைக்காரன் வாழ்வீச்சு வேல்வீச்சுன்னு முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஒரு அன்னக்காவடி சம்பளம் வாங்குறேன்னு சொல்லிட்டு இந்தியாவிலேயே இப்படி ஒரு தலைவர் இல்லைன்னு உதயநிதியை பாராட்டுவான். நம்ம அல்ல கைகள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, இந்த பல்லாவரம் எம்எல்ஏ மேட்டரை மறைக்கிறதுக்காக இந்த ராமர் கோவில் மேட்டரை தூக்கிட்டு அலையோ அலைன்னு அலைவானுங்க. பாபர் மசூதியை இடிச்சிட்டு ஏன்டா ராமர் கோவில் கட்டினீங்க, என்னடா இது நியாயம்னு கேட்க தெரிஞ்ச இரநூறுவா உடன்பிறப்புகள் எவனுக்குமே இத்தனை வருஷமா கட்சிக்கு நாங்கள் தலைமுறை தலைமுறையாக முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்த இன்ப நிதி எப்படா நீங்கள் மேடையில் ஏற்றலான்னு எவனுக்காக கேட்க தோணுச்சா? கேட்க முடியாது. அவங்க ஏற்றி தொலைவாங்கன்னு தெரிஞ்சுதான் நீங்கள் எவனையாவது ஏதாவது ஏற்றிட்டு கிடங்க, நம்ம ரம்மி விளாட்றோன்னு உட்காந்து விளாட்றாங்க. என்னத்துக்கு அவங்க போயிருக்காங்கிற அப்படியே கொள்கை குன்றுகளாவங்களாம். சரி போ, மீட்டிங் முடிஞ்சால் பிரியாணி கிடைக்கும், சரக்கு கிடைக்கும். மீட்டிங் முடிஞ்சோடனே இளநீ வாழைத்தாறு சீர்வரிசெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்கல்ல திராவிட மாடல் படி, அதை எல்லாத்தையும் அத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். உட்காந்த இடத்துல சீட்டு விளாண்டுட்டு ரெண்டு நாளைக்கு ஜாலியாக டூர் போகிற மாதிரி போயிட்டு வந்திருக்காங்க. இவ்வளோதான் இளைஞரணி மாநாடு அப்படிங்கிறது. இப்போ இந்த மாநாடு நடத்தி இவர் தான் அடுத்து நீங்கள் கொண்டாந்ததோட வெளிப்பாடு. மொத்த அமைச்சரும் முதலமைச்சரும் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓ மகனுக்கு பட்டாபிஷேகம்னா அப்போ மாவட்டந்தோறும் எங்கள் மகனுக்கும் பட்டாபிஷேகம் பண்ணி தான் ஆகணும்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முதலமைச்சருக்கு வேற வழி இல்லை, அடிபணிஞ்சு தான் போகணும், வேற வழி கிடையாது. இதில் இன்னொரு கொடுமையோட உச்சம் என்னன்னா, இவங்க எல்லாமே இந்த கூட்டணி தொகுதியை பூரா எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு டிசைட் பண்ணிட்டாங்களா, கூட்டணி கட்சிக்காரன் தலையில் துண்டை போட்டு உக்காந்துருக்காங்க. என்னடா பண்ணுறது, எல்லாமே இவனோலே வச்சுட்டா இவனோ ச எதிர்த்து நம்ம சீட்டு கேட்டு ஜெயிக்கவும் முடியாத, ஓட்டு போட மாட்டானோலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான நிலைமையில திமுக இருக்கு. நமக்கும் அதுதான் தேவை. ஏன்னா தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா திமுக நல்லா இருக்கக்கூடாது. அதில் நான் ரொம்ப உறுதியான நம்பிக்கையில் இருக்கேன். பாராளுமன்ற தேர்தல் சும்மா பட்டே கிளப்போம், Udhayanidhi கை வச்சா சர்வநாசம் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க. வர வர தேர்தலில் பார்க்க தான் போகிறோம். நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்கள்.